நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. நேற்றைய தினத்துல கர்த்தர் தமக்கு சுதந்திரமான ஜனங்கள்ல மீதியா இருக்கிறவங்களிடத்துல அக்கிரமத்தை பொறுத்து அவருடைய மீறுதல்களை மன்னிக்கிற தேவன்கிறதையும் அவர் கிருபை செய்ய விரும்புகிற தேவனா இருக்கிறாருங்கிறதையும் பார்த்தோம். அப்படியாக தேவன் தனக்கு சுதந்திரமான ஜனங்களுடைய மீறுதல்களை பொறுத்து அவர்களுக்கு கிருபை செய்ய விரும்புகிறாருங்கிறத ஒரு வேத பகுதியின் மூலமாக இன்றைக்கு நாம பார்க்க போறோம். அந்த வேத பகுதியானது யாத்திராகமம் 34வது அதிகாரம் வசனம் 9. Exodus chapter 34 verse 9. ஆண்டவரே, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் எங்கள் நடுவில் ஆண்டவர் எழுந்தருள வேண்டும். இந்த ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ளவர்கள். நீரோ எங்கள் அக்கிரமத்தையும் எங்கள் பாவத்தையும் மன்னித்து எங்களை உமக்கு சுதந்திரமாக ஏற்றுக்கொள்ளும் என்றான். இந்த வார்த்தைகளை மோசே கர்த்தரிடத்துல சொல்றாரு. இதுல ஆண்டவருடைய கண்கள்ல தனக்கு கிருபை கிடைத்ததானால் அவர்களுக்கு மத்தியில தேவனை எழுந்தருள சொல்றாரு. வணங்கா கழுத்துல ஜனமாகிய இஸ்ரவேலருடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் மன்னித்து அவர்களை சுதந்திரமாக ஏற்றுக்கொள்ள சொல்லி விண்ணப்பம் செய்கிறாரு. இந்தப்படியான ஒரு விண்ணப்பத்தை கர்த்தரிடத்துல மோசே வைக்கிறாரே ஆனால் அவர் தேவனுடைய கிருபை மிகுந்த குணத்தை புரிந்து வைத்திருக்கிறாருங்கிறத நம்மால தெரிந்து கொள்ள முடியுது. எதனாலனா இங்க மோசே தாமே இஸ்ரவேல் ஜனங்களை வணங்கா கழுத்துள்ளவர்கள்னு சொல்றாரு. வணங்கா கழுத்துள்ளவர்கள்னா என்ன? ஆங்கிலத்துல ஸ்டிஃப் நெக்னு சொல்லுவாங்க. அவங்க தேவனை வணங்காம இருக்கிறதா? இல்ல, வணங்கா கழுத்துள்ளவர்கள்னா தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமலே இருக்கிற ஜனங்களாக இருக்கிறது. அந்தப்படியாக கர்த்தர் இஸ்ரவேலுடைய சந்ததியார தன்னுடைய ஜனங்களாக தெரிந்து கொண்டு அடிமைத்தனத்திலிருந்து அவங்கள மீட்டு கொண்டு வராரு. அதுவும் அவர்களுடைய அடிமைத்தனத்திலிருந்து முறையிடும் சத்தம் தேவ சன்னதியில எட்டுனதுன்னும் தேவன் அவர்களுடைய பெருமூச்சை கேட்டு தாம் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார்னு சொல்லிட்டு யாத்திராகமம் 2வது அதிகாரம் நிறைவு பகுதியில குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்தபடியாக தேவன் இஸ்ரவேலுடைய பெருமூச்சின் சத்தத்தை கேட்டே அவர்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்கு தயை செய்ய விரும்பியிருக்கிறாரு. அவர்களை கிருபையாக மோசேயின் மூலமாக அந்த அடிமைத்தனத்தினின்று மீட்டு வந்திருக்கிறாரு. அங்கிருந்து அவர்களை கூட்டிட்டு வருவதற்கே அவர் அநேக அற்புதங்களை செய்திருக்கிறாரு. அவர்கள் முன்பாக அநேக அடையாளங்களை காண்பிச்சிருக்கிறாரு. முக்கியமா எகிப்துல அனுமதித்த 10 வாதைகளை பார்க்கும் போதே நமக்கு தெரியும். அது மாத்திரம் இல்லாம அவர்களுக்கு முன்பாக செங்கடலை இரண்டாக பிளந்திருக்கிறாரு. அவர்களை கால்நடையாக அதை கடக்க செய்திருக்கிறாரு. இந்தப்படியாக அவர்களுக்காக எழுந்தருளி யுத்தம் செய்த தேவனாக அவர் இருக்கிறாரு. அப்படியெல்லாம் அவர் செய்த போதும் அவர்கள் வழக்கம் போலவே வணங்கா கழுத்துள்ளவர்களாய் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவர்களாகவே இருந்திருக்கிறாங்க. இப்படியெல்லாம் இருக்கும் போதும் தேவன் தயை செய்கிறவராக கிருபை மிகுந்தவராக இருக்கிறார் இல்லையா? இதை அறிந்ததுனாலேயே மோசே இப்படியான ஒரு விண்ணப்பத்தை முன்வைக்கிறாரு. அந்த ஜனங்களுக்காக நல்லதொரு தலைவனாய் உம்முடைய கண்கள்ல எனக்கு கிருபை கிடைத்ததானால் எங்கள் நடுவில் தேவன் எழுந்தருள வேண்டும்னு கேட்கிறாரு. இந்த வணங்கா கழுத்துள்ள ஜனங்களின் அக்கிரமத்தையும் பாவத்தையும் மன்னித்து சுதந்திரமாக ஏற்றுக்கொள்ள சொல்கிறாரு. அவர் அப்படியாக விண்ணப்பம் செய்த மாத்திரத்துல தேவன் அவர்களோடு ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன்னு சொல்லி மேற்படியாக இருக்கிற வசனங்கள்ல சொல்கிறத நம்மளால பார்க்க முடியுது இல்லையா? இந்தப்படியாக தேவன் இப்படியான வணங்கா கழுத்துள்ள ஜனங்களுக்கும் கிருபை செய்ய விரும்புகிறவராக இருக்கிறாங்கிறத நம்மால அறிந்து கொள்ள முடியுது இல்லையா? தேவன் தான் தெரிந்தெடுத்த ஜனத்துடைய பாவங்களையும் மீறுதலையும் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்தவராக கிருபை மிகுந்தவராக இருக்கிறாங்கிறத இந்த வேத பகுதிகள் எல்லாம் நமக்கு தெளிவாக காண்பிக்குது. இப்படியான ஒரு நல்ல தேவன் நமக்கு இருப்பது எவ்வளவு பெரிய பாக்கியம் இல்லையா? அந்த நாட்கள்ல இருந்த இஸ்ரவேலர்கள் மாத்திரம் இல்ல, இன்றைக்கு ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாக இருக்கிற நாம எப்படி வணங்கா கழுத்துள்ள ஜனமா இருக்கோங்கிறத நாம நிதானிச்சு பார்க்கணும். நம்முடைய வாழ்க்கையில தேவன் அநேக அற்புத அடையாளங்களை செய்திருக்கிறாரு. அப்படியாக அவர் செய்த போதும் நாம அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடக்கிறோமா? அவர் நமக்காக செய்து முடித்ததை நினைக்கிறோமா? அநேக முறை நாமும் அவரை விட்டு வழிவிலகி போய் நடக்கிறோம் இல்லையா? பூர்வ நாட்கள்ல இஸ்ரவேலர்கள் வேறு விதமா வழிவிலகி போயிருந்தா, இந்த நாட்கள்ல நாமும் பொருளாசை பற்றி கொண்டும் இந்த உலகத்தின் இச்சையினால ஈர்க்கப்பட்டும் தேவன் நமக்காக தன்னுடைய குமாரன் மூலமாக செய்து முடித்த பெரிய காரியத்தை மறந்து விடுகிறோம் இல்லையா? அப்படியாய் நாம நடந்து கொண்டிருக்கும் போதும் தேவன் சில நேரங்கள்ல நீடிய பொறுமையோடு இருந்து நாம மனம் திரும்ப காத்திருக்கிறாரு. நாம மனம் வருந்தி அவரை நோக்கி பார்க்கும்போது நமக்கு கிருபை செய்கிறவராக இருக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு நல்ல தேவனை கொண்டிருக்கிறது எவ்வளவு பெரிய பாக்கியம். இதை நாம உணர்கிறோமா? இதை உணர்ந்து நாம அவருடைய வார்த்தைகளுக்கு செவிசாய்த்து நம்மை அவருக்கு ஒப்பு கொடுக்கிறோமா? இதையெல்லாம் நாம சோதிச்சறியணும். இதை நாம நிதானித்து பார்ப்பதற்காகவே இந்த பகுதிகள் நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து நம்மீது கிருபையா இருக்கும் தேவனுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்க அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, மிகுந்த கிருபையும் இரக்கமும் உள்ளவரே ஆண்டவரே, எங்களுடைய மீறுதல்களையும் பாவங்களையும் மன்னித்த வணங்கா குலத்துள்ள ஜனமாய் நாங்க இருக்கும் போதும் எங்களுக்காய் தயை செய்கிற தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆம் தகப்பனே, பூர்வ நாட்கள்ல இஸ்ரவேலர்கள் முன்பாக நீங்க எத்தனையோ அற்புத அடையாளங்கள் செய்த போதும் அவர்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனமாய் உம்முடைய வார்த்தையை விட்டு வழிவிலகி போனது போல இந்த நாட்கள்ல ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாகிய நாங்களும் அநேக நேரங்கள்ல உம்முடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காம போகிறோம் தகப்பனே. அப்படி இருந்தும் தேவரீர் எங்கள் மீது நீடிய பொறுமையுள்ளவராய் இருந்த எங்களுக்கு மிகுந்த கிருபை பாராட்டுவதற்கு உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்படியான கிருபைய ஒரு நாளும் அசட்டை பண்ணாதவர்களாய் எங்களை நாங்க உமக்கு ஒப்பு கொடுக்க விரும்புகிறோம் ராஜா. தேவரீர் எங்களை ஏற்று நடத்துங்கப்பா.
அப்படியாய் நீங்க நடத்தப் போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி, மகிமை, கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.